சென்னையிலிருந்து திருவண்ணாமலைக்கு ரயில் சேவையானது நாளை முதல் துவங்கப்படுவதாக தெற்கு ரயில்வே அறிவித்திருந்தது. ஆனால் தற்போது அந்த அறிவிப்பானது திரும்ப பெறப்பட்டிருக்கிறது. ரயில் சேவை துவங்கப்படும் தேதியானது தள்ளி வைக்கப்பட்டிருக்கிறது. இது தவிர திருத்துறைப்பூண்டி திருச்சிராப்பள்ளி இடையே இயக்கப்படும் வாராந்திர ரயிலின் நேரமானது மாற்றியமைக்கப்பட்டு இயங்கும் நாட்களும் மாற்றியமைக்கப்பட்டிருக்கிறது. திருச்சி தஞ்சாவூர் இடையே வாராந்திர டெமு ரயில் இயக்கப்படுவதாகவும் தெற்கு ரயில்வே அறிவித்திருக்கிறது. இன்றைய தினம் இவை அனைத்தையும் பற்றி அந்த ஒரு வீடியோ நம்ம டீட்டெயிலில் பார்க்க போறோம். சேனல் யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கானில் போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சென்னை கடற்கரையிலிருந்து வேலூர் கண்டோன்மெண்ட் வரை zero six zero three three zero six zero three four என்ற எண்ணில் தினசரி மெமு பேசஞ்சர் ரயிலானது இயக்கப்பட்டு வருகிறது. இந்த ரயில் சேவை நாளை மே இரண்டாம் தேதியிலிருந்து வேலூரிலிருந்து திருவண்ணாமலை வரை நீட்டிக்கப்படுவதாக தெற்கு ரயில்வேயானது கடந்த சில தினங்களுக்கு முன்பு அறிவித்தது. அதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்புகளும் அனைத்து சமூக ஊடகங்களிலும் பகிரப்பட்டது. ஆனால் இன்றைய தினம் மே ஒன்று தெற்கு ரயில்வே திருச்சி கோட்டம் சார்பாக ஒரு அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது. சில தவிர்க்க முடியாத செயல்பாட்டு காரணங்கள், அதாவது ஆபரேஷன் ரீசன்ஸ்னால இந்த ரயில் சேவை நீட்டிப்பதை வந்து ஒத்தி வைத்திருப்பதாக கூறியிருக்கிறாங்க. இதன் மூலமாக என்ன தெரிகிறது என்றால், நாளைய தினம் மே இரண்டாம் தேதியிலிருந்து புறப்படும் ரயில் வேலூர் வரை மட்டுமே செல்லும். திருவண்ணாமலை நீட்டிப்பதற்கான தேதியானது பின்னர் அறிவிக்கப்படும். தற்போது திருவண்ணாமலைக்கான நேரடி ரயிலானது சென்னையிலிருந்து கிடையாது. பொதுமக்கள் இது அனைவரையும் தெரிந்து கொள்ளுங்கள். ரயில் வரும் என்று ரயில் நிலையத்திற்கு செல்ல வேண்டாம். இந்த நீட்டிப்பை தற்போது தள்ளி வச்சிருக்கிறாங்க. தேதி பின்னர் அறிவிப்பாங்க. சில செயல்பாட்டு காரணங்களுக்காக ஒத்தி வைத்திருப்பதாக கூறியிருக்கிறாங்க. பார்க்கலாம், விரைவில் இதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்புகள் வரும். ஒத்தி மட்டுமே வைத்திருக்கிறாங்களே தவிர ரயிலை வந்து இயக்காமலாம் போக போறது கிடையாது. ஏன்னா ரயில்வே வாரியத்திடமிருந்து ஒப்புதல் கிடைத்து விட்டது, தேதியும் அறிவித்தாங்க. மற்றபடி திருச்சிராப்பள்ளி கோட்டத்தில் அறிவிக்கப்பட்ட அனைத்து நீட்டிப்புகளும் நாளைய தினம் முதல் நடைமுறைக்கு வர இருக்கிறது. இந்த ஒரு நீட்டிப்பை மட்டும் தற்போது ஒத்தி வச்சிருக்கிறாங்க. பார்க்கலாம், இது தொடர்பான அறிவிப்புகள் விரைவில் வெளியாகும். இதே போலவே திருத்துறைப்பூண்டி திருச்சிராப்பள்ளி இடையே வாராந்திர டெமு ரயிலானது தற்போது இயக்கப்பட்டு வருகிறது. Zero six seven one seven zero six seven one eight என்ற எண்ணில் இயக்கப்பட்டு வரும் இந்த வாராந்திர டெமு ரயில் சேவையானது தற்போது இயங்கும் தேதியானது மாற்றியமைக்கப்பட்டு நேரமும் மாற்றியமைக்கப்பட்டிருக்கிறது. அதன்படி வருகின்ற மே நான்காம் தேதியிலிருந்து சனிக்கிழமை தோறும் திருத்துறைப்பூண்டியிலிருந்து காலை நான்கு நாற்பத்தி ஐந்து மணிக்கு புறப்படும் ரயில் திருச்சிராப்பள்ளிக்கு காலை எட்டு முப்பது மணிக்கு சென்று சேரும். இது சனிக்கிழமை தோறும் இயக்கப்படும் சேவையாக இருக்கும். மறுமார்க்கத்தில் தஞ்சாவூரிலிருந்து மட்டுமே இந்த ரயிலானது புறப்படும், திருச்சியிலிருந்து புறப்படாது. ஞாயிற்றுக்கிழமை தோறும் இரவு ஒன்பது ஐந்து மணிக்கு தஞ்சாவூரில் புறப்படும் ரயில் திருத்துறைப்பூண்டிக்கு இரவு பத்து ஐம்பது மணிக்கு வந்து சேரும். இவ்வாறு தான் திருத்துறைப்பூண்டியிலிருந்து திருச்சிராப்பள்ளிக்கு சனிக்கிழமை தோறும், ஞாயிற்றுக்கிழமைகள்ல தஞ்சாவூரிலிருந்து திருத்துறைப்பூண்டிக்கும் என இந்த டெமு ரயிலை இயக்குவதாக அறிவித்திருக்கிறாங்க. இந்த ரயில் எதற்காக இயக்குகிறார்கள் என்றால், அகஸ்தியம்பள்ளி, பட்டுக்கோட்டை, திருவாரூர் இந்த ரீஜனுக்கெல்லாமே போற அந்த ஒரு செட் ஆஃப் டெமு ரயிலை வந்து திருச்சிராப்பள்ளி கொண்டு போய் தான் பராமரிப்பாங்க. அந்த பராமரிப்புக்கு கொண்டு போறதுக்காக தான் அதை ஒரு சேவையாக இயக்குறாங்க. எம்டி ரன்னா கொண்டு போறதுக்கு பதிலாக ஒரு பேசஞ்சர் ஸ்பெஷல் ட்ரெயினாக ரன் பண்றாங்க. ஏனென்றால் இதுவும் ஒரு பேசஞ்சர் கட்டண சிறப்பு ரயிலாகும். இதே போலவே திருச்சிராப்பள்ளி தஞ்சாவூர் இடையே டெமோ பேசஞ்சர் ரயிலை இயக்குவதாக அறிவித்திருக்கிறாங்க. இது ஒரு மார்க்கத்தில் மட்டுமே இயங்கும் சேவையாக இருக்கும். சனிக்கிழமைகளில் இயக்கப்படும் என அறிவித்திருக்கிறாங்க.
மே நான்காம் தேதியிலிருந்து இந்த டெமு ரயிலானது திருச்சிராப்பள்ளியிலிருந்து ஒவ்வொரு சனிக்கிழமையும் இரவு ஏழு முப்பது மணிக்கு புறப்பட்டு தஞ்சாவூருக்கு இரவு எட்டு ஐம்பது மணிக்கு சென்று சேரும் என தெரிவித்திருக்கிறாங்க. இந்த ரயில் சேவை எப்படி வருதுன்னு பார்த்தீங்கன்னா, திருத்துறைப்பூண்டில திருச்சிக்கு வருது பார்த்தீங்களா ரயில் பெட்டிகள், அதை திருச்சிராப்பள்ளியில பராமரிப்பு எல்லாமே முடிச்சுட்டு அன்றைய தினம் இரவே திருச்சிராப்பள்ளியிலிருந்து புறப்பட்டு தஞ்சாவூருக்கு கொண்டு வந்துருவாங்க. தஞ்சாவூர்லேயே அந்த ட்ரெயின் ஒன் டே ஃபுல்லாக நின்றுட்டு அகைன் தஞ்சாவூர்லேருந்து ஞாயிற்றுக்கிழமை இரவு புறப்பட்டு தான் திருத்துறைப்பூண்டிக்கு போக போகுது. இவ்வாறு தான் இந்த ட்ரெயினுக்கான ஒரு ஃபார்மேட்டாக இருக்குது. Zero six seven one six என்ற எண்ணில் திருச்சிராப்பள்ளியிலிருந்து தஞ்சாவூர் வரை இந்த வாராந்திர டெமு ரயிலை இயக்குவதாக தெற்கு ரயில்வே அறிவித்திருக்கிறது. இந்த ஒரு வீடியோவில் தான் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.